தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க நமது திருச்சி கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் களப்பணிகள் பின்வருமாறு. திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன் அவர்களின் களப்பணிகளில் மேலிட பொறுப்பாளராகிய சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களும், செந்துறை மாவட்டத்தின் கள போராளி அண்ணன் கருப்புசாமி அண்ணன் அவர்களின் வழிநடத்தலும், இங்கு மேலிட பொறுப்பாளராக செயல்பட்ட அண்ணன் தேவிகண்ணன் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள், மாநில துணைநிலை பொறுப்பாளர்கள் அண்ணன் விவேகானந்தன் மற்றும் தொகுதி செயலாளர்கள், தொகுதி துணை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர் மேற்கு ஆங்கரை சு தாமஸ் விக்டர் அவர்கள் மற்றும் மாங்குடியார் கமல், அதனுடன் களம் காணும் இளம் சிறுத்தைகளாக களப்பணியாற்றிடும் அன்பு தம்பிகள் திண்ணியம் கீர்த்தி, சாத்தமங்கலம் ஸ்டாலின் மற்றும் ஆங்கரை அந்தோணி மற்றும் மணக்கால் அண்ணாநகர் ரஞ்சித், பிரசாந்த் ஆகியோரின் களப்பணிகள் நோட்டீஸ் ஒட்டியும் டிஜிட்டல் ஃப்ளெக்ஸ் வைப்பதற்கு களப்பணி ஆற்றினார்கள். தொடர்ந்து அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் களப்பணிகளில் தொடர்ந்து மக்களை சந்தித்து பெருந்திரளாக இந்த பேரணிக்கு மக்களை அழைத்து செல்ல எளிதாக இருந்தது. இந்த பேரணியானது மகத்தான பேரணியாகவும் வெற்றி பேரணியாகவும் அமைந்தது. எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு திருச்சியை மையமாக்கி இந்த பேரணியை வரலாற்று பேரணியாக அமைத்திட்ட அனைத்து உள்ளங்களுக்கும், எனது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் களப்பணியில் தொடர்ந்து களமாடக்கூடிய களம் காணும் சிறுத்தைகளுடன் சேர்ந்து இணைந்து பணியாற்றி இரவும் பகலும் பணியாற்றி மா பேரணிக்கு முதல் நாள் இரவு ஒன்றரை மணி வரை சுவரொட்டிகள் ஒட்டியும் அன்பு தம்பிகளோடு இரவோடு இரவாக இருந்து பேரணிக்கு மறுநாள் மதியமே சென்றடைந்து தலைவரை பார்க்க முடிந்தது. களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளாகவும் என்னுடன் இணைந்து பணியாற்றிய ஆங்கரை பகுதி மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் சு தாமஸ் விக்டர் அவர்களும் இணைந்து பணியாற்றினோம். பெருந்திரளாக மக்களை திரட்டி வாகனம் மேற்கொண்டு எங்களால் முடிந்த அளவிற்கு இருநூறு பேர் சாப்பிடும் அளவிற்கு உணவு தயாரித்தும் தண்ணி மற்றும் போக்குவரத்து வசதியினை ஏற்படுத்தி சிறந்த முறையில் இந்த பேரணியை லால்குடி ஒன்றியத்தின் சார்பாக எடுத்து செல்லப்பட்டது. ஒவ்வொரு கிளைகள் தோறும் சென்று களப்பணி ஆற்றி மக்களை ஒன்று திரட்ட முடிந்தது. இதில் தொடர்ந்து எங்கு சென்றாலும் வெற்றியை நோக்கி இருக்கும் வகையில் எங்களுடைய களப்பணி அமைந்திட்டது. எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க இளம் சிறுத்தைகளும் களங்காணும் சிறுத்தைகளும் களத்தில் களமாடக்கூடிய போராளிகளும் இணைந்து லால்குடியில் கிட்டத்தட்ட இளஞ்சிறுத்தை சார்பாகவும் மேற்கொண்டிய சார்பாகவும் ஆயிரத்தி எழுநூறு சுவரொட்டிகள் அடிக்கப்பட்டது. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பதாகைகள் வைத்துள்ளோம். தொடர்ந்து எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க களப்பணி ஆற்றிடுவோம். களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தைகளாக களத்தில் களமாடிடுவோம். அதே போன்று ஆங்கரை மற்றும் சாத்தமங்கலம் மற்றும் ஆனந்திமேடு மற்றும் மணக்கால் அண்ணா நகர் மற்றும் திண்ணியம் மற்றும் தண்டாங்குறை, போலூர் மற்றும் கொள்ளுமேடு மற்றும் புதூர் உத்தமனூர், தாராநல்லூர் போன்ற கிளைகளில் இருந்து இளம் சிறுத்தைகளும் களங்காணும் சிறுத்தைகளும் களப்பணி ஆற்றினார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு முகாமின் பேனரும் லால்குடி ரவுண்டானில் வைக்கப்பட்டது. லால்குடி ரவுண்டானில் இதுவரை இன்ற வரை இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த பேரணியில் அதிகப்படியான பதாகைகளும் விளம்பர பதாகைகளும் சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டது. களங்காணும் சிறுத்தையாக நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளைஞர் எழுச்சி பாசன் மாவட்ட துணை அப்பாளர், திருச்சி. ஜெய் பீம்.